அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய அமலை செய்யக்கூடிய எல்லாருடைய துஆவையும் அல்லாஹ் தஆலா உடனுக்குடன் கபூலாக்கி தருவான். அந்த அளவு ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். லுஹரில் கண்ணீரோட ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டு இந்த ஒரு அமலை தான் நான் செஞ்சேன். ஒரே ஒரு சஜிதா செஞ்சு அதில் இந்த ஒரு குட்டி திக்கிற ஒரு முறை ஓதிட்டு கண்ணீரோட அல்லாஹ்விடத்தில் கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த நிமிஷம் எனக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கண் முன்னே காட்டப்பட்டது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் தாலா கருணையாளனாக இருந்து உங்களுக்கு உதவிகள் செய்வான். ஏன்னா நம்மள பலருமே அமலை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அல்லாஹ்வோட ரொம்ப நம்ம நெருக்கத்தை ஏற்படுத்தி நம்ம கண்ணீரோட உள தூய்மையோட ரொம்ப நெருக்கமாக நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சால் கூட அதில் அல்லாஹ் நம்மோட வாழ்க்கையவே நமக்கு தலைகீழாக புரட்டி போடுவான். அப்படிதான் இன்றைக்கு என்னோட ஒரு பெரிய பிரச்சனையை இந்த ஒரு சின்ன அமல் எனக்கு நிறைவு செய்து கொடுத்தது. அல்ஹம்துலில்லாஹ், எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை எனக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் 5 நிமிஷத்தில் எனக்கு அல்லாஹ் தாலாவிடமிருந்து உதவி வேணும், நான் அவசர தேவையில் இருக்கேன், எனக்கு வேற எந்த அமலுமே ஞாபகத்தில் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்ல முறையில் ஒழு செய்யுங்க. போயிட்டு சஜிதாவில் தலையை வச்சுட்டு நீங்கள் இந்த குட்டி திக்கிற ஒரு முறை நீங்கள் சொல்லுங்கள். அதே சஜிதாவில் உங்களுக்கு என்ன வேணுமோ அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி கேளுங்க. அடுத்த நிமிஷம் நீங்கள் அந்த முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுடைய சூழ்நிலைகளை அல்லாஹ் அப்படியே மாற்றிடுவான். உங்களுக்கு பிடிச்ச முறையில் மாற்றி தருவான். எந்த உதவியுமே இல்லையா, நிர்கதியாக நிற்கிறீங்களா, அல்லாஹ்வினுடைய உதவியை கண் முன்ன நீங்கள் பார்க்கலாம். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உதவிகளை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சஜிதாவுக்கும் இந்த ஒரு திக்ருக்கும் அவ்வளோ ஒரு அற்புதத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத இன்றைக்கு நான் உணர்ந்தேன். எனவே இந்த ஒரு அனுபவத்தை நீங்களும் கண்கூட உணரணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இப்போவே நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு இந்த அமலை நீங்கள் முடிங்க. அந்த திக்ர் என்ன அப்படின்னா ரொம்ப குட்டி திக்ரு தான். ரப்பனா வ தகப்பல் துஆ.
எங்கள் இறைவனே என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த ஒரு குட்டி திக்கிற ஒரு முறை தான் சொன்னேன், ஒரே சஜிதா தான் செஞ்சேன். நான் தொழுகையில் இருக்கக்கூடிய சஜிதாவில் சொல்லலை, தனியாக நான் சஜிதாவில் விழுந்து தான் எப்போதுமே துவா கேட்பேன். அதில் இன்றைக்கு தலையை சஜிதாவில் வச்சுட்டு இந்த ஒரு குட்டி திக்கிற ஒரு முறை தான் ஓதினேன். ஓதிட்டு அதே இடத்துல என்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடினேன். அல்லாஹ்வின் உதவி எனக்கு கண் முன்ன காட்டப்பட்டது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அவசர தேவையில் இருக்கீங்க, வேற எந்த உதவியும் இல்லை, யாருமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்க. வாழ்நாள் முழுக்க அன்றாடம் செய்யக்கூடிய பழக்கத்துக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. அந்த அளவு இது மாற்றம் தரக்கூடிய ஒரு அமல். இதை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. சஜிதாவினுடைய நிலையில நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். இன்னும் இந்த ஒரு குட்டி திக்ரானது நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள் யார் ரப்பே அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல ரப் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு வார்த்தையும் இருக்கு. இதுதான் துவா கபூலாகக்கூடிய அல்லாஹ் தாலா குரான்ல சொல்லப்பட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. ரப் அப்படிங்கிறது தான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த குட்டி திக்கரை மட்டும் நீங்கள் ஓதுங்க. நீங்கள் தனிமையில இருந்தாலும் சரி, யாருமே உங்களுக்கு துணையா இல்லை அப்படின்னாலும் அல்லாஹும் நீங்களும் மட்டும் போதும். அந்த அளவு இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கே அல்லாஹாலா உங்களுக்கு நிறைய நம்பிக்கைகளை கொடுப்பான். எதுவுமே இல்லை, யாருமே இல்லை அப்படின்னாலும் நம்பிக்கையோடு நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு திக்ரு, சிறந்த ஒரு அமல். இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண் முன்ன நீங்கள் அல்லாஹ்வினுடைய உதவியை பார்க்கலாம். எனவே அவசர தேவையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அமல் போதுமானது. இது யாரையுமே கைவிடாத அமல். இன்னும் இந்த குட்டி திக்கரை நீங்கள் தொழக்கூடிய எல்லா தொழுகையிலும் சஜிதாவிலையும் நீங்கள் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். ஒரு முறை சொல்லுங்கள் அல்லது 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் தொழக்கூடிய தொழுகையை இது எந்த வகையிலும் தொந்தரவு பண்ணாத அளவிற்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எத்தனாவது ரக்காத்து தொழுகிறோம் அப்படிங்கிறது ஞாபகம் இல்லாமல் போயிடும். ஆனால் நம்ம இந்த குட்டி திக்கிற ஒவ்வொரு தொழுகையிலும் இருக்கக்கூடிய சஜிதாவில் ஓதனாலுமே அந்த நேரத்திலேயே நம்ம கேட்கக்கூடிய துவாவை அந்த தொழுகையிலேயே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஓதிய முசல்லாவை விட்டு அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி எனக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொழக்கூடிய தொழுகையில் வரக்கூடிய சஜிதாவில் இதை ஓதுங்க. அல்ல எனக்கு அப்படி ஓதுறதுக்கு எனக்கு ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு சஜிதா செஞ்சு இந்த குட்டி திக்கிற ஒரு முறை ஓதிட்டு கண்ணீரோட அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்ணீரை வரவழைக்காதீங்க. நீங்களும் அல்லாஹும் மட்டும்தான். இந்த உலகத்தில் எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே நினைவுக்கு கொண்டு வாங்க. அதை எல்லாத்தையுமே அடுத்த நிமிஷம் அல்லாஹ் மாற்றிடுறான். ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனையோடவே நம்ம யாருமே இருக்கிறது கிடையாது. அல்லாஹாலா மாற்றிக்கிட்டே தான் வர்றான். அது எங்கேருந்து கிடைச்சது நமக்கு? அல்லாஹ்விடமிருந்து கிடைச்சது, நம்முடைய ரப்பிடமிருந்து கிடைச்சது அந்த மாற்றம்.
எனவே உங்களோட வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வையும் நீங்கள் யோசித்து பார்த்து, ரப்பே நான் எவ்வளோ பெரிய நோயில் இருந்தேன், எனக்கு நீ நிம்மதியை கொடுத்த, எவ்வளோ பெரிய சோதனையில் இருந்தேன், எனக்கு நீ நிம்மதியை கொடுத்த, எவ்வளோ பெரிய கடன் கஷ்டத்தில் இருந்தேன், துக்கத்தில் வாழ்ந்த, சந்தோஷத்தை பார்க்கவே இல்லை, ஆனால் நீ அதை எல்லாமே தாண்டி எனக்கு நிம்மதியை கொடுத்துருக்க, அதை எல்லாத்தையுமே மாற்றிருக்க, என்னுடைய ரப்பே உன்னால் மட்டும்தான் இதை செய்ய முடியும், என்னுடைய கருணையாளனே அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது நீங்கள் ஈமானோட சேங்க. உங்களுடைய கண்ணீர் எப்படி வருதுன்னு பாருங்க. நீங்கள் கண்ணீரை வரவழைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கண்களில் இருந்து நீர் தானாகவே வெளிவரும். அந்த அளவு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கும்போது நீங்கள் ரொம்ப நெருக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தணும். வேணும்னே நீங்கள் அழக்கூடாது, அழுக வரணும். அது எப்படின்னா ஈமானோட வரணும். என்னுடைய ரப்பு எனக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்குறா அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் வச்சு பாருங்க, ஆனந்த கண்ணீர் வரும். அந்த கண்ணீரோட ரப்புக்கிட்ட கையேந்தி கேளுங்க, அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த அமலை நீங்கள் இன்றைக்கு இப்போவே நீங்கள் செஞ்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அரை மணி நேரம் கூட ஆகாது, அதற்குள்ளேயும் பதில் கிடைச்சிரும். இன்னும் இந்த ஒரு அமலை முடிக்கும்போது ஒரு சின்ன குறிப்பையும் சின்ன வேண்டுதலையும் நான் உங்ககிட்ட வைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த அமலை முடிச்சுட்டு என்னுடைய ரப்பே என்னுடைய நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய தேவையை நீ கபூலாக்கி கொடு, இன்னும் எனது தேவையும் கபூலாக்கு அப்படின்னு கேட்டுருங்க. இது எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய நல்ல விஷயம், பெரிய உதவி. அதோட இது உங்களுடைய துஆவை கபூலாக்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த வழி. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய துஆவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்க மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். உங்களுடைய துஆவில் என்னை எப்போதுமே மறந்துடாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.